ஜீ தமிழில் கில்லாடி ஜோடிஸ் அப்படின்ற ஒரு சூப்பரான ஒரு ஷோ ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் சிங்கர் priyajerson மற்றும் அவங்களுடைய கணவர் சார்லி ஜாய் ரெண்டு பேருமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேருமே வந்து லவ் மேரேஜ், ஐந்து வருடங்கள் காதலித்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. பட் ஆனால் இந்த லவ் மேரேஜுக்கு பிரியாவுடைய அம்மா வந்து ஒத்துக்கலை, இப்போ வரைக்குமே வந்து ஒத்துக்கலை, பேசலை. ஸோ இதை வந்து கண்ணீர் மல்க வந்து பிரியா வந்து ஒரு விஷயத்த வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அம்மா, சார்லி வந்து பார்க்க ரகடாக இருந்தாலும் என்னை ரொம்பவே அன்பாக வந்து பார்த்துப்பாங்க. என்னுடைய மாமியார், அப்பானி எல்லாருமே வந்து என்னை ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து பார்த்துக்கிறாங்க. பட் ஆனால் சார்லிக்கு என் வீட்டு சைடு அந்த மாதிரி ஒரு இது இல்லைன்னு நினைக்கக்குள்ள எனக்கே அசிங்கமாக தான் இருக்குது. என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, ப்ளீஸ் எனக்கு ஒரே ஒரு டைம் சான்ஸ் கொடுங்க, ஒரு ஒன் ஹவர் மட்டும் சார்லி கூட நீங்கள் வந்து பேசுங்க, கண்டிப்பாக உங்கள் மனசு மாறும். எங்களை நல்லபடியாக வந்து நான் நல்லா வாழ்கிறேன், ஸோ இந்த ஒரு ஷோ மூலியமாவது நான் நல்லா வாழ்கிறேன் அப்படின்னு வந்து நீங்கள் நம்புங்க, எங்களை நல்லபடியாக ஏற்றுக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பிரியா வந்து சொன்னாங்க. அண்ட் சார்லியுமே வந்துட்டு மம்மி அப்படின்னு வந்து கூப்பிட்டு அவங்களுமே வந்து நான் வந்து நல்லா பார்த்துப்பேன் பிரியாவை, ஒரு அப்பா மாதிரி நல்லாவே பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லக்குள்ள ரொம்பவே எமோஷ்னலாக இருந்தது. ஸோ பிரியாவுடைய அம்மா இந்த ஷோ முடியறதுக்குள்ளே, பிரியாவுடைய விருப்பம் போல் இந்த ஷோ முடியறதுக்குள்ளே பிரியாவையும் சார்லியையும் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா அப்படின்றத வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.